Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஆக்ட்ரஸ்க்கு என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. யாருன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரீசெண்ட் டேஸாகவே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் மேரேஜும் ஆயிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆக்ட்ரஸுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. அப்புறம் ஹல்தி ஃபங்க்ஷன், மெஹந்தி ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா கனாக்காணும் காலங்களில் சீசன் டூவில் ஆக்ட் பண்ணவங்க தான் தீபிகா. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போது அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. அந்த பிக்கை அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கூட மனோஜ் ஜாக்சன், அவர் ஒரு கொரியோகிராஃபரும் கூட. இவர் வந்து ஜோடி ஃபைவ்ல டைட்டில் வின்னரும் கூட. இவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இவங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட்டாக நடந்தது. எல்லாரும் அவங்க விஷஸை கன்வெர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கனா காணும் காலங்களில் இருந்த எல்லா ஆக்ட்ரஸுமே அவங்க விஷஸை கன்வெர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சார்பாகவும் அவங்களுக்கு ஒரு விஷஸை கன்வெர்ட் பண்ணிடலாம். இப்போ தான் அவங்களுக்கு ஹல்தி ஃபங்க்ஷன், மெகந்தி ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருக்கு. கூடிய விரைவில் திருமணமும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. யாரெல்லாம் ஹாப்பியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.